ஆதார விஷயமா கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த அடிப்படையில் தான் இப்போ கீழ்மட்டத்தில் கட்சியை பலப்படுத்தணும்னு விஜய் நினைக்கிறார். அது வந்து அனுபவபூர்வமான கட்சி ஆட்களை வச்சு தான் செய்ய முடியும். முக்கியமாக பூத் கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்தந்த பூத்தில் இருக்கக்கூடிய 11 பேர் கொண்ட கமிட்டியை வச்சு தான் அதிமுக திமுக இயங்கிட்டு இருக்குது. அவங்களுக்கான பட்டுவாடா எப்படியெல்லாம் பண்ணணும், அவங்களையெல்லாம் எப்படி பூத்தில் உட்கார வைக்கணும், அந்த பூத்தில் உட்கார வச்சு அவங்க எப்படியெல்லாம் வந்து நமக்கு வரக்கூடிய ஓட்டுகளை நமக்கே நமக்குன்னு பண்ண முடியும், எதிரணிக்கு போகக்கூடிய ஓட்டுகளை கூட நம்ம ஓட்டாக பண்ண முடியும். அதே மாதிரி கடைசி நேரத்தில் கிடைக்கக்கூடிய கள்ள ஓட்டுகளை, அதாவது போடாத ஓட்டுகளை நம்ம போட்டு சரிப்படுத்துறதுக்கு கட்சிக்குள்ளே எப்படியெல்லாம் பங்கு பிரிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அடிப்படையில் ஒரு தேர்தல் களத்தில் இந்த வார்டு லெவல் பூத் கமிட்டி ஆட்கள் தான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வார்டு லெவல் இருக்கிற முக்கியஸ்தர்களை கூட ஆள் பிடிக்க சொல்லி விஜய் செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க.